எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்ட புதிய 3 நெல் ரகங்கள வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம முந்தைய போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தக்கூடிய நெல் ரகம் எல்லாமே ஒரு சிறப்பான மகசூல் தந்திருக்குன்னு கூட சொல்லலாங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்களை பற்றி ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா நல்லாவே தந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை திருப்பி ஒரு டைம் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய நெல் ரகம்ன்றதால நிறைய விவசாயிகள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஸோ நிறைய விவசாயிகளுக்கு விதை நெல்லும் கிடைக்காம போயிருச்சு. ஸோ இப்போ சம்பா பட்டத்திற்கு இந்த கோ 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணலாம். எடிடி 56 சொல்லக்கூடியதை நீங்கள் பயிர் பண்ண முடியாது. ஸோ கோ 59 நெல் ரகம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த சம்பா பட்டத்துக்கு நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல தூர் வெடிக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா அந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நெல் ரகம் கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த பற்றி ஒரு சின்ன காணொலியாக பார்த்துக்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 59ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாங்க. இந்த நெல் ரகத்தோட இணைக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பொன்னின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சிருந்தாங்க. இந்த கோவை கோ 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு தாங்க இந்த நெல் ரகத்தை வெளியிட்டு இருந்தாங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 40 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே கண்டிப்பா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா மகசூல் கொடுக்குது. நீங்க நம்பி தாராளமா பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 அடியில இருந்து ஒரு 3.5 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 தானியங்களின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 கிலோகிராம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பு வெடிப்பு, பாக்டீரியா, இலைக்கருகள், இலை உருவாய்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் தான். இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி 56ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்குருவை நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா WGL 14377 MDU 5 சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்ல இனக்கலப்பு செஞ்சுதாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு தாங்க இந்த நெல் ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 6250 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 தானியங்களின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 கிலோகிராம் கிடைக்கும். ஸோ குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா குண்டு வெடிப்பு, பாக்டீரியா, இலைக்கருகள் மற்றும் உரை கருகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். இலை சுருட்டு பித்த பைக்கும். மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆடுதுறை ADT 60ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுவை, சொர்ணவாரி, தாளடிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவார் 49 AD 01 246ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்குமே உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 தானியங்களின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15.42 கிலோகிராம் வந்து உங்களுக்கு எடையா கிடைக்கும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறம் செடி, தத்துப்பூச்சி, தண்டு துளைப்பான், இலை மடிவு, பாக்டீரியா நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோவை பொறுமையை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பயிர்களில் இந்த நெல் ரகத்தை டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த சேனலுக்கான யூடியூப் சேனலுக்கான ஃபேஸ்புக் அண்ட் டெலிகிராம் சேனல் இருக்கு, இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்கு, ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்கு. ஸோ இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் வந்து புதுசாக ப்ளூ கலரில் எனேபிள் ஆயிருக்கும். ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பயிரில் வரக்கூடிய பிரச்சனைகளை என்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி நீங்கள் அதன் மூலயமா என்கிட்ட தெரியப்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தருவேன். ஸோ அதனால தான் நான் சொல்றது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆயிடுங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய்.